உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management.
Tesla training academy Attur. NEET தேர்வை ஈஸியா வெல்லுங்க.
இந்த பிற்கால சோழ பேரரசு வீழ்ச்சி உற்ற பிறகு தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய அளவில் வேற்று மதத்தவர்களுடைய படையெடுப்பு தொடர்ந்து இங்கே நடந்துக்கினே இருந்திருக்குது. அதனால் தமிழ் நிலத்தை இவர்கள் வந்து ஒரு எல்லைகளில் இருந்து பாதுகாக்கிற, எல்லைகளை காவல் செய்கிற படைவீடு நீங்கள் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு அடி உயரமான மலைகள் நான்கு பக்கமும் அவ்வளோ ஒரு உயரமான மலைகளை கொண்ட அதுக்கு நடுவில் தான் இந்த ஊர் இருக்குது. இந்த இரட்டை புலவர்கள் சம்புவராயர்கள் மீது ஏகாம்பரநாதர் உலா அப்படின்னு ஒரு சிற்றிலக்கியம் பாடியிருக்கிறாங்க. இந்த பதிமூணு பதினாலாம் நூற்றாண்டில் இந்த சிற்றிலக்கியம் வந்து எழுதப்பட்டிருக்குது. இந்த நூல் வந்து காஞ்சிபுரத்தில் தான் அரங்கேற்றம் பண்ணியிருக்கிறாங்க. சோழர் பல்லவர் வழி வந்தவர்களாகத்தான் நமக்கு வந்து கல்வெட்டு சான்றுகளின் வழியாக அறிய முடியுது. இதை தாண்டி அவர்களுடைய கல்வெட்டுக்கள்லேயே நேரடியாக அவர்கள் எந்த குடிமரபை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொன்னால் அங்கே ஒரு கோட்டை இருந்து அழிஞ்சிருக்குது. விரிஞ்சிபுரமும் சம்புவராயருடைய ஒரு தலைநகரமாக இருந்திருக்குது. விரிஞ்சிபுரத்துக்கு சம்புவராயர்கள் காலத்தில் மரகத நகரம் அப்படின்னு அந்த ஊர் வந்து அழைக்கப்பட்ட கல்வெட்டு வந்து நமக்கு கிடைக்குது. சைவ காஞ்சி, வைணவ காஞ்சி, சமண காஞ்சி, பௌத்த காஞ்சி அப்படின்லாம் காஞ்சிபுரத்தை அழைப்பாங்க. மணிமேகலை சிலப்பதிகாரம் காலத்திலிருந்து மிக பழமையான ஊர் வந்து காஞ்சிபுரம். அதனால் இந்த காஞ்சிபுரமும் இடைக்காலத்தில் சம்புவராயருடைய தலைநகரமாக இருந்திருக்குது. அங்கே அரண்மனை இருந்ததாக சொல்லப்படுது. ஆரணிக்கு கிழக்கில் வாழைப்பந்தல் அப்படின்னு ஒரு ஊர். அந்த இடத்துல அது சேயாறு அப்படின்னு ஒரு ஆறு வருது. அது செங்கம் பகுதியிலிருந்து வருது. அந்த சேயாறு தான் செய்யாறு அப்படின்னு இப்போ இன்றைக்கி சொல்லப்படுது. இப்போ ஏன் வந்து இவங்க இப்படி பல ஊர்களை வந்து அரண்மனையாகவும் தலைநகரமாகவும் ஏன் வச்சுருந்தாங்க அப்படின்னு சொன்னால்,
TNMedia நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது நிகழ்ச்சியில் சம்புவராயரை வரலாற்று பற்றி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதன் தொடர்ச்சியாக இன்றும் வந்து அவர்களை பற்றி பல தகவல்களை நம்முடன் பகிர்வதற்காக முனைவர் அமுல்ராஜா அவர்கள் வந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
நம்ம நிறைய நம்ம நிகழ்ச்சியில வந்து சம்புவராயரை பற்றி வரலாற்றை பற்றி ஃபுல்லாக பார்த்துட்டே வரோம். அந்த வகையில வந்து சம்புவராயருடைய தலைநகரம் படைவீடுன்னு சொல்லியிருந்தீங்க. படைவீடு பற்றியும் மேலும் பல தலைநகரங்களை பற்றியும் வந்து சொல்ல முடியுமா?
சம்புவராயர்கள் வந்து ஏற்கனவே போன அந்த எபிசோடில் நம்ம பார்த்த மாதிரி சம்புவராயர்கள் இன்றைக்கு இருக்கிற திண்டிவனம் பகுதியில் கிடங்கில் முன்னூறு அப்படின்ற அந்த பகுதியை தான் தொடக்க காலத்தில் தலைநகரமாக அல்லது அந்த பகுதியினுடைய ஆட்சி பொறுப்பாளர்களாக இவங்க இருந்திருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் அந்த பகுதியில் இருந்து தான் முதன் முதல்ல பிற்கால சோழ பேரரசில் வீரராசேந்திர சோழன் காலத்தில், உதாரணமாக ஆயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வீரராசேந்திர சோழன் கல்வெட்டில் தான் இவங்களுடைய முதல் கல்வெட்டு நமக்கு கிடைக்குது. அதனால் அந்த பகுதியில் தான் அந்த கல்வெட்டு கிடைக்குது, திண்டிவனம் கிடங்கில் பகுதியில் தான் கிடைக்குது. அதனால் இவர்கள் தொடக்க காலத்தில் இந்த பகுதியிலிருந்து பிறகு சோழ பேரரசில் ப பல பகுதிகளில் தமிழ்நாடு முழுக்க ஆட்சி செய்திருக்கலாம் அப்படின்னு வரலாற்று ஆய்வறிஞர்கள் கணிச்சு சொல்கிறாங்க. இப்போ இந்த சம்புவராயர்கள் எந்த குடிமரபை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொன்னோம்னா, இப்போ சங்க காலத்தில் நமக்கு பத்துப்பாட்டு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். சங்க இலக்கியத்தில் எட்டு தொகை பத்துப்பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் அந்த பத்துப்பாட்டில் சிறுபாணாற்று படை அப்படின்னு ஒரு இலக்கியம் இருக்குது. இந்த சிறுபாணாற்று படையினுடைய பாட்டுடை தலைவன் அந்த அரசன் யார் அப்படின்னா நல்லியங்கோடன். இந்த நல்லியங்கோடனை நல்லூர் நத்தத்தனார் அப்படின்ற அந்த புலவர் பாடிய நூல் தான் அந்த சிறுபாணாற்று படை. இப்போ இந்த நல்லியங்கோடன் தான் சங்க காலத்தில் அந்த முன்னூர் கிடங்கில் அந்த பகுதியை ஆட்சி செய்த அரசனாக வந்து குறிப்பிடப்படுறார். ஆகையினால் இந்த சம்புவராயர்கள் நல்லியங்கோடனுடைய மரபு வழி வந்தவர்கள் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. அவர்கள் வழி வந்ததாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. சம்புவராயர்கள் சேர மரபினராக இருக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்தும் சொல்லப்படுது. இப்போ வல்வில் ஓரி அப்படின்ற ஒரு கடையேழு வள்ளல்களில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த வல்வில் ஓரியினுடைய மரபு வழி வந்தவர்களாக இவர்கள் சேர நாட்டை சார்ந்தவர்களாக இருக்கலாம். ஏன் அப்படின்னு சொன்னால் இவர்கள் வந்து சிறந்த வில்லாளிகளாக இருந்திருக்கிறாங்க. சோழருடைய படையில் வில் வீரர்களாக சிறந்த வில்லாளிகள் அப்படின்ற பேரோடு இவங்க இருந்திருக்கிறாங்க. அதனால் சேரர்களுக்கு வில்லு வந்து ஆயுதம். ஆகையினால் இவர்கள் வந்து சேர மரபை சார்ந்தவர்களாக இருக்கலாம் அப்படின்னு இன்னொரு கருத்து சொல்லப்படுது. இது வந்து அறிஞர்களால் சொல்லக்கூடிய கருத்து. இதை தாண்டி நமக்கு இலக்கிய சான்றாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, கம்பர் எழுதிய சிலை எழுபது, அப்புறம் சம்புவராயர்களுடைய காலத்திலேயே இரட்டை புலவர்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டு புலவர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. அவங்க பேர் வந்து இளஞ்சூரியன், முதுசூரியன் அப்படின்னு பேர். இதில் இந்த இளஞ்சூரியன் முதுசூரியன் அப்படின்றவங்க பதிமூணு பதினாலாம் நூற்றாண்டில் சம்புவராயருடைய ஆட்சி காலத்தில் சம்புவராயர்களுடைய அரசவையிலே இருந்த புலவர்கள். இவர்களில் வந்து ஒருத்தருக்கு பார்வைத்திறன் குறைபாடு உடையவர், இன்னொருத்தர் கால் வந்து ஊனமானவர். அப்போ இவங்க என்ன செய்வாங்களாம், பார்வைத்திறன் குறைபாடு உடையவரை பார்வைத்திறன் குறைபாடு உடையவருடைய முதுகின் மீது கால் ஊனமானவர் ஏறிக்குவார். ஏறிக்கின்னு இவர் வழி சொல்லுவார், அவர் சுமந்துன்னு போவார்.
இதே மாதிரி ஒவ்வொரு இடங்களுக்காக அவங்க வந்து போய் பாடல்களை பாடி அரசர்கள்கிட்ட பரிசு பெற்றாங்க அப்படின்ற செய்தி இருக்குது. அதாவது கால் ஊனமானவர், பார்வை குறைபாடு உடையவருடைய முதுகின் மீது ஏறிக்கின்னு இவர் வழி சொல்ல சொல்ல அவர் வந்து சுமந்துக்கின்னு போவார். இப்போ இப்படியான சங்கதிகள் அவர்களை பற்றி நமக்கு கிடைக்குது. இந்த இரட்டை புலவர்கள் சம்புவராயர்கள் மீது ஏகாம்பரநாதர் உலா அப்படின்னு ஒரு சிற்றிலக்கியம் பாடியிருக்கிறாங்க. இந்த பதிமூணு பதினாலாம் நூற்றாண்டில் இந்த சிற்றிலக்கியம் வந்து எழுதப்பட்டிருக்குது. இந்த நூல் வந்து காஞ்சிபுரத்தில் தான் அரங்கேற்றம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஏகாம்பரநாதர் உலா அப்படின்ற இந்த சிற்றிலக்கியம் நேரடியாக சம்புவராய மன்னர்களை பற்றி பாடுது. அதனால் அதில் அவர்கள் சொல்கிற அந்த பாடல்கள் வழி சம்புவராயர்கள் வந்து எந்த குடிமரபை சார்ந்தவர்கள் அப்படின்னு நமக்கு வந்து உறுதியாக அதன் வழியாக தான் சொல்ல முடியுது. அந்த இலக்கியத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காஞ்சிபுரத்தில் இப்போது உங்களுக்கு ஏகாம்பரநாதர் திருக்கோயில் இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். இந்த ஏகாம்பரநாதர் திருக்கோயில் சோழர் காலத்தில் கட்டப்பட்டது. ஆனாலும் கூட பிறகு சம்புவராயர்கள் காலத்தில் அந்த கோயிலுக்கு வந்து ஒரு துலாபார மண்டபம் கட்டி தந்திருக்கிறாங்க. துலாபார மண்டபம் அப்படின்னு துலாக்கோல் அப்படின்றது எடை போடுற அந்த கோல், ஒரு எடை போடுற அந்த மண்டபத்தை இவங்க கட்டி தந்திருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு தேர் வந்து இவங்க செஞ்சு அந்த கோயிலுக்கு தந்திருக்கிறாங்க. கோயிலுடைய திருப்பணிகளும் இவர்கள் காலத்தில் நடந்திருக்குது. சம்புவராயர்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி, அதாவது பர்மனண்ட் இராணுவ கேம்ப் அப்படின்னு சொல்லுவாங்க, நிரந்தரமான ஒரு படை நகரம் அப்படின்றது படைவீடு. அதுக்கு துணை நகரங்களாக இவர்கள் பல ஊர்களை வந்து துணை தலைநகரங்களாக வச்சிருந்துருக்கிறாங்க. இது முற்றிலும் சோழர்கிட்ட இருந்து மாறுபட்ட ஒன்றாக இருக்குது. சோழர்கள் கூட சில இடங்களில் இப்போ தஞ்சாவூரில் ராஜராஜ சோழன் வச்சிருந்தார், கங்கை கொண்ட சோழபுரத்தில் ராஜேந்திர சோழன் இருந்து வச்சிருந்தார், அப்படி தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் சம்புவராயர்கள் அப்படி ஒரு இடத்தையில மட்டுமே தலைநகரமாக இல்லாமல் இவர்கள் பல இடங்களில் வந்து தலைநகரத்தை வச்சிருந்துருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு கேபிட்டலான தலைநகரம் தான் படைவீடு. அதுபோல் இன்றைக்கி இருக்கிற வேலூர் மாவட்டத்தில் விரிஞ்சிபுரம் அப்படின்ற ஊர் இருக்குது. வேலூர்லேருந்து திருப்பத்தூர் போகிற வழியில் பாலாற்றங்கரையில் ஒட்டி இருக்கிற ஊர் இந்த விரிஞ்சிபுரம். அங்கே ஒரு கோட்டை இருந்து அழிஞ்சிருக்குது. விரிஞ்சிபுரமும் சம்புவராயருடைய ஒரு தலைநகரமாக இருந்திருக்குது. விரிஞ்சிபுரத்துக்கு சம்புவராயர்கள் காலத்தில் மரகத நகரம் அப்படின்னு அந்த ஊர் வந்து அழைக்கப்பட்ட கல்வெட்டு வந்து நமக்கு கிடைக்குது. சம்புவராயர்கள் காஞ்சிபுரத்தை இன்னொரு தலைநகரமாக வச்சிருந்துருக்கிறாங்க. இந்த காஞ்சிபுரம் அப்படின்றதும் பாலாற்றங்கரையினுடைய அருகில் இருக்கிற ஊர். அன்னைக்கு பாலாற்றங்கரை பக்கத்தில் தான் இப்போவும் செவிலிமேடு அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது. அது சம்புவராயர்கள் காலத்தில் செவ்வரன்மேடு அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்குது. இதை ஒட்டி தான் வந்து காஞ்சிபுரம். உங்களுக்கு தெரியும், நாலு வகையான காஞ்சியாக அன்னைக்கு சைவ காஞ்சி, வைணவ காஞ்சி, சமண காஞ்சி, பௌத்த காஞ்சி அப்படின்லாம் காஞ்சிபுரத்தை அழைப்பாங்க.
மணிமேகலை சிலப்பதிகாரம் காலத்திலிருந்து மிக பழமையான ஊர் வந்து காஞ்சிபுரம். அதனால் இந்த காஞ்சிபுரமும் இடைக்காலத்தில் சம்புவராயருடைய தலைநகரமாக இருந்திருக்குது. அங்கே அரண்மனை இருந்ததாக சொல்லப்படுது. அதே போல் காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் வெம்பாக்கம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த வெம்பாக்கம் வழியாக செய்யாறு போகிற வழி அது. அந்த வழியில் போனீங்கன்னா அழிவிடை தாங்கி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. இந்த ஊர் வந்து அழி படை தாங்கி அப்படின்னு அதுக்கு பேர் சம்புவராயருடைய காலத்தில். இப்போ அதுக்கு அழிவிடை தாங்கி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஊரில் சம்புவராயர்கள் கட்டின கோயில்கள்லாம் இருக்குது. இந்த ஊர் மிக முக்கியமான ஊர். அங்கேயும் சம்புவராயருடைய அரண்மனை இருந்து அதுக்கான சுவர்கள் எல்லாம் கண்டெடுத்தாங்க. இப்போ ஏன் வந்து இவங்க இப்படி பல ஊர்களை வந்து அரண் அரண்மனையாகவும் தலைநகரமாகவும் ஏன் வச்சுருந்தாங்க அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி சோழர்களுடைய வீழ்ச்சிக்கு பிறகு இந்த சம்புவராயர்கள் அப்படின்றவங்க இந்த வட தமிழ்நாடு முழுக்க பரவி அந்தந்த பகுதிகளில் ஆட்சி பொறுப்பில் இருந்திருக்கிறாங்க. அப்படி இவர்களுடைய மரபை சார்ந்தவர்கள் தான் அந்தந்த பகுதியில் ஆட்சி பொறுப்பில் இருந்தபோது அந் இந்த எல்லா சின்ன சின்ன தலைநகரங்களுக்கும் சேர்ந்து ஒரு கடைசி புகலிடமாக இருந்த ஊர் தான் படைவீடு அப்படின்னு வரலாற்றை நம்ம பார்க்க முடியுது. இந்த படைவீடு கூட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா பல பேர்களில் அழைக்கப்பட்டிருக்குது. படைவீடு, அதே போல் முதன் முதல்ல தன்னாட்சியை நிறுவன ராஜகம்பீர சம்புவராயர் பேர்லேயே அந்த ஊருக்கு ராஜகம்பீரபுரம், ராஜகம்பீர வளநாடு, படைவீட்டு ராஜ்ஜியம், மருதரசர் படைவீடு, இப்படி பல பேர்களில் அந்த ஊர் வந்து அழைக்கப்பட்டதுக்கான கல்வெட்டு சான்றுகளும் இருக்குது. அதே போல் ஒரு அரசர்கள் ஒரு ஊரை வந்து தலைநகரமாக உருவாக்குறாங்க, அந்த ஊரை தலைநகரமாக தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா அதுக்கும் பல காரணங்களை நம்ம வரலாற்றில் பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு ஒரு படை நகரம் என்பது அரசர்கள் தங்கியிருக்கிற இடம். அரசர்கள், அமைச்சர்கள், தளபதிகள், இப்படி முக்கியமான ஒரு அரசினுடைய நிர்வாகிகள் தங்கியிருக்கிற இடம். அதே போல் அரசனுடைய முக்கியமான கருவூலங்கள் அங்கே இருக்கிற கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கி Chennai வந்து தலைநகரம் அப்படின்னு சொன்னால் Chennai அழிந்தால் தமிழ்நாடே ஒட்டுமொத்தமாக அழிஞ்சு போயிடும். இப்போ அனைத்து அலுவலகங்களும் அந்த அலுவலகத்தில் இருக்கிற முக்கியமான கோப்புகளும் Chennai யில் தான் இருக்குது. அது மாதிரி தான் அன்றைக்கி தலைநகரம் அப்படின்றது மிக முக்கியமானது. அப்போ அந்த நகரத்தை இவங்க எப்படி உருவாக்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், படைவீடு நீங்கள் இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா நாலு புறமும் ஏறத்தாழ ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு அடி உயரமான மலைகள் நான்கு பக்கமும் அவ்வளோ ஒரு உயரமான மலைகளை கொண்ட அதுக்கு நடுவில் தான் இந்த ஊர் இருக்குது. நீங்கள் சுற்றிலும் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே ஒரு ஊர் இருக்கா அப்படின்னே யாருக்கும் வெளியிலேருந்து தெரியாது. முற்றிலும் மலை தான், உயரமான மலை தான் தெரியும். ஆனால் அந்த மலைக்குள்ளே பாதை போய் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா தான் அதுக்குள்ளே ஒரு ஊர் இருக்கிறதே தெரியும். அப்போ ஏன் வந்து இப்படி இவங்க அமைச்சாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு பாதுகாப்புக்காக தான். தலைநகரம் என்பது எதிரிகள் அவ்வளவு எளிதாக வந்து அந்த நகரத்துக்குள்ளே நுழையக்கூடாது. அப்படி நுழைந்துட்டா அவ்வளவு எளிதாக அவன் வெளியே போகக்கூடாது. அப்படியான ஒரு பாதுகாப்போடு அவங்க வந்து அந்த நகரத்தை உருவாக்கியிருக்கிறாங்க. நாலு பக்கமும் உயர்ந்த மலைகள், அதனால் அது மலை அரண் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு தலைநகரம் எப்படி இருக்கணும்னு சொன்னால் மலை அரண், நில அரண், நீர் அரண், இது எல்லாம் ஒரு தலைநகரத்துக்கு மிக முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எல்லாமே படைவீட்டுக்கு பொருந்தும். நான்கு பக்கமும் மலைகளால் சூழப்பட்ட ஊர். அதே போல் அந்த மலை கிழக்கு மலைத்தொடர்ச்சின்னு சொல்லுவாங்க, அது இப்போ ஜவ்வாது மலை அப்படின்னு அழைக்கப்படுது. அந்த மலையிலிருந்து ஒரு ஆறு, பல ஆறுகள் சேர்ந்து கடைசியாக ஒரு ஆறாக அது மாறுது. அந்த ஆறுக்கு பேர் கமண்டல நதி அப்படின்னு பேர். அந்த ஆறு வந்து ஆரணிக்கு கிழக்கில் வாழைப்பந்தல் அப்படின்னு ஒரு ஊர். அந்த இடத்துல அது சேயாறு அப்படின்னு ஒரு ஆறு வருது. அது செங்கம் பகுதியிலிருந்து வருது. அந்த சேயாறு தான் செய்யாறு அப்படின்னு இப்போ இன்றைக்கி சொல்லப்படுது. அந்த சேயாரோட இந்த கமண்டல நதி, கமண்டல நாக நதின்னு பேர். அது க படவீட்டிலேருந்து வர்றது கமண்டல நதி. இன்னொரு பக்கம் அந்த பகுதியில் கண்ணமங்கலம்னு ஒரு ஊர் இருக்குது. அது அமிர்தி வனப்பகுதி. அந்த அமிர்தி வனப்பகுதியிலேருந்து ஒரு ஆறு வருது. அந்த ஆறுக்கு பேர் நாகநதின்னு பேர். இந்த நாகநதி, கமண்டல நதி ரெண்டும் வந்து சம்புவராயர் நல்லூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. ஆரணியிலிருந்து மேற்கில் நடுக்குப்பம் படவேடு போகிற வழியில் ஒரு ஊர் இருக்குது, நடுக்குப்பத்துக்கு உள்ள. அந்த ஊராண்டை தான் இந்த ரெண்டு நதியும் ஒன்று சேருது. கமண்டல நதி, நாகநதி சேர்ந்து அதுக்கு பிறகு அது கமண்டல நாகநதியாக மாறுது. இந்த கமண்டல நாகநதி வாழைப்பந்தலாண்டை வந்து சேயாரோட சேர்ந்து சேயாறு காஞ்சிபுரம் பகுதியில் வந்து பாலாற்றில் கலந்து பாலாறு கடலில் கலக்குது. இதுதான் ரூட். இப்போ நீர் அரண் இருக்குது, அந்த கமண்டல நதி. அதை ஒட்டி தான் ரெண்டு பகுதிகள்லையும் இவங்க அந்த ஊரை உருவாக்கியிருக்கிறாங்க, கோயில்களை எழுப்பியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், ஒரு அரசர்கள் ஒரு ஊரை உருவாக்குறாங்கன்னு சொன்னால் நீர் என்பது மிக முக்கியம். அனைத்து உயிர்களுக்கும் நீர் என்பது முக்கியம். தலைநகரத்தில் மக்கள் நிலையாக தங்கி குடியேறி வாழணும். அப்போ அவங்களுக்கு நீர் அவசியம், வேளாண்மைக்கு நீர் அவசியம், கால்நடைகளுக்கு நீர் அவசியம். இப்போ இந்த தேவையெல்லாம் கருதி தான் ஒரு அரசர்கள் ஒரு தலைநகரத்தை உருவாக்குவாங்க. அது மாதிரி படை வீட்டுக்கு இந்த ஆறு என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருந்திருக்குது. அதனால் அது நீர் அரணாக பார்க்கப்படுது. மலை, அதே போல் மலை அரண், நில அரண் அப்படின்போது நிலம் என்பது அங்கே நீங்கள் அவ்வளவு எளிதாக உள்ளே நுழைய முடியாது. நான் சொன்ன போல் முற்றிலும் மலைகள் சூழ்ந்த பகுதி, அதனால் அவ்வளவு எளிதாக அங்கே நுழைய முடியாது. அதே போல் அந்த அந்த நிலப்பகுதியே வந்து ஒரு முல்லை நிலம் சார்ந்தது, அதாவது காடும் காடு சார்ந்த பகுதியுமாக இருந்தது. அதை தான் இவர்கள் வந்து ஒரு எட்நூறு தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சீர்படுத்தி அங்கே வந்து தலைநகரத்தை உருவாக்கியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு வலிமையான தலைநகரத்தை உருவாக்கி பிற இடங்கள்லாம் துணை தலைநகரங்களை வச்சிருந்து தான் இவங்க ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க. ஏன் இப்படி அவங்க பண்ணாங்க? வரலாற்றில் இதுக்கு முன்னாடி சோழர்கள், பல்லவர்கள் யாருமே ஒரே ஒரு தலைநகரத்தை தான் வச்சுருந்துருக்கிறாங்க. ஆனால் இவர்கள் மட்டும் ஏன் இப்படி பல தலைநகரத்தை வச்சுருந்தாங்கன்னு சொன்னால், இந்த பிற்கால சோழ பேரரசு வீழ்ச்சி உற்ற பிறகு தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய அளவில் பிற மதத்தவர்களுடைய படையெடுப்பு, வேற்று மதத்தவர்களுடைய படையெடுப்பு தொடர்ந்து இங்கே நடந்துக்கினே இருந்திருக்குது. அதனால் தமிழ் நிலத்தை இவர்கள் வந்து ஒரு எல்லைகளில் இருந்து பாதுகாக்கிற, எல்லைகளை காவல் செய்கிற, எல்லையிலிருந்து இந்த தமிழ்நாட்டை காக்கிற ஒரு மாபெரும் மன்னர்களாக இவர்கள் வந்து இருந்திருக்கிறாங்க. அதனால தான் வந்து இந்த பகுதி விரிஞ்சிபுரம் என்பது நீங்கள் கர்நாடகாலேருந்து முல்பாகல் வழியாக, கோலார் வழியாக, குடியாத்தம் அந்த வழியாக நீங்கள் வந்தீங்கன்னா விரிஞ்சிபுரத்தை வந்து அடையலாம். அது ஒரு வழி தமிழ்நாட்டுக்குள்ளே வர்றதுக்கு. அதெல்லாம் பார்டரு. நீங்கள் இன்றைக்கும் வேலூர் போனீங்கன்னா சித்தூர் பார்டரு, கர்நாடகா பார்டரு எல்லாமே அங்கே இப்போவும் இருக்குது. அதே போல் காஞ்சிபுரம் என்பது ஆந்திராவிலிருந்து இப்படி நீங்கள் குண்டூர், நெல்லூர் வழியாக இங்கே வந்தீங்கன்னா காஞ்சிபுரம் வரலாம். இது ஒரு நுழைவு இடம்தான், பார்டர். இது மாதிரி எங்கெங்கெல்லாம் வேற்று மதத்தவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே வர முடியுமோ வட தமிழ்நாட்டில், அங்கெல்லாம் இவர்கள் வந்து தலைநகரத்தை உருவாக்கி அவர்களை தடுத்திருக்கிறாங்க. அங்கெல்லாம் போர் செஞ்சுருக்கிறாங்க. நம்ம அடுத்தடுத்த அந்த எபிசோடில், இந்த தொடரில் இவர்கள் எங்கெங்கெல்லாம் போர் செஞ்சாங்க, எப்படி போர் செஞ்சாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம விரிவாக பார்க்கலாம். அதனால் ஏன் இப்படி வச்சுருந்தாங்கன்னு சொன்னால், அன்றைக்கிருந்த சூழல், சோழருடைய ஆட்சி வீழ்ச்சி உற்ற பிறகு தமிழ்நாட்டினுடைய மக்களின் பாதுகாப்பு கருதி, தமிழ்நாட்டை பாதுகாப்பது கருதி இவர்கள் அங்கங்கே வந்து ஒரு இராணுவ முகாம் மாதிரி அமைச்சு அந்தந்த இடங்கள்லேருந்து பல சம்புவராயர்கள் அந்த பகுதியை ஆட்சி செய்து ஒரு தடுப்பு அரணாக நின்று தமிழ்நாட்டை இவங்க வந்து காத்திருக்கிறாங்க.
சம்புராயருடைய எந்த மரபு சார்ந்தவர்கள் அவர்கள்?
ஏகாம்பரநாதர் உலா அப்படின்ற சிற்றிலக்கியத்தில் தான் நமக்கு சம்புவராயர்களை பற்றின சில குறிப்புகள் நமக்கு கிடைக்குது. அதில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், சம்புவராயர்களை தத்துப்பரி பல்லவன் சம்புகுல பெருமாள் வைத்த துலாபார மண்டபத்தும் அப்படின்னு ஒரு வரி வருது. இந்த வரியின் மூலமாக தத்துப்பரி பல்லவன் சம்புகுல பெருமாள் அப்படின்ற அந்த சொல்லை வந்து நம்ம பொருத்தி பார்க்கும்போது இவர்கள் பல்லவர்கள் வழி வந்த சம்புகுல பெருமாள். இந்த சம்பு குலம் அப்படின்றது ச சம்பு கோத்திரம் அப்படின்றது சிவனை தன்னுடைய முதல்வனாக கொண்ட, சிவனை குல தெய்வமாக கொண்ட அந்த மரபை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொன்று, இந்த சம்பு என்பது ஜம்பு அப்படின்னு சொல்லி ஜம்பு மகரிஷி அப்படின்ற அந்த ஒரு மா முனிவரையும் குறிப்பிடுறாங்க. இப்போ இவர்களுடைய வழி வந்தவர்கள் தான் இந்த சம்புவராயர்கள். இப்போ இவர்கள் தொடக்கத்தில் பல்லவர்களாக இருந்தவர்கள் அப்படின்ற அந்த செய்தி இந்த இரட்டை புலவர்களுடைய பாடலிருந்து நமக்கு கிடைக்குது. இப்போ நாம் இந்த பல்லவர்கள் யார் அப்படின்னு பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ பிற்காலத்திலிருந்து நம்ம முற்காலம் நோக்கி வரலாற்றை முன்னாடி நோக்கி நகர்த்த வேண்டியதாக இருக்குது. அதாவது சம்புவராயருடைய காலம் பதினாலாம் நூற்றாண்டு.
இப்போ பிற்கால சோழ பேரரசு பதிமூணாம் நூற்றாண்டோட வீழ்ச்சி அடையுது, ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தாறோட வீழ்ந்து போகுது. இப்போ இந்த பிற்கால சோழ பேரரசில் சம்புவராயர்கள் எப்படி இருந்தாங்க, எங்கிருந்து தொடங்குது, அப்புறம் அங்கே பிடிச்சி நம்ம போனோம்னா அடுத்தது பல்லவர்களில் போகுது. இப்போ இந்த பல்லவர்கள் யார் அப்படின்னு அங்கே போனோம்னா இந்த பல்லவர்களே சோழர்களிலிருந்து வந்தவர்கள் தான் அப்படின்னு வரலாறுலேருந்து நம்மளால் பார்க்க முடியுது. அப்போது இந்த சோழர்களிலிருந்து தான் பல்லவர்கள், பல்லவர்களிலிருந்து மீண்டும் இந்த சம்புவராயர்கள். இப்போ இவங்களுக்குள் தொடர்ந்து முற்கால சோழர்களிலிருந்து இவங்களுக்கான ஒரு தொடர்பு வந்து வட தமிழ்நாட்டில் இருந்துனே இருக்குது. பேர் தான் வெவ்வேறு பெயராக மாறி இருக்குதே தவிர இவர்கள் ஒரே ஒரு மரபை சார்ந்தவர்களாக ஏதோ ஒரு காரணத்திற்காக முற்கால சோழர் பிறகு பல்லவர்களாக மாறி இருக்கிறாங்க. பல்லவர்கள் மீண்டும் பிறகு பிற்கால சோழராக மாறியிருக்கிறாங்க. அவர்களுடைய ஆட்சி படையில் சம்புவராயர்கள் இருந்திருக்கிறாங்க. ஆக மொத்தம் சம்புவராயர்கள் சோழர் பல்லவர் வழி வந்தவர்களாகத்தான் நமக்கு வந்து கல்வெட்டு சான்றுகளின் வழியாக அறிய முடியுது. இதை தாண்டி அவர்களுடைய கல்வெட்டுக்கள்லேயே நேரடியாக அவர்கள் எந்த குடிமரபை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொன்னால் செங்கேணி, குடிப்பள்ளி, அத்திமல்லன், நாலாயிரவன், சம்புகுல பெருமாள் அப்படின்லாம் பேர் வருது. இப்போ இந்த செங்கேணி, குடிப்பள்ளி, நாலாயிரவன், அத்திமல்லன், சம்புகுல பெருமாள் இப்படிலாம் பேர் வர்றதை வச்சு இந்த செங்கேணி அப்படின்னா என்னது அப்படின்னு சொன்னால் இந்த செங்கேணி அப்படின்றது அவர்களுடைய குடிப்பெயர் அப்படின்றாங்க. அன்னைக்கு வந்து இப்போ இப்போவும் கிராமங்களில் நம்மளுடைய வீடு சொல்லும்போது அவர்கள் இந்த வகைரா சார்ந்தவர்கள் அப்படின்னு குறிப்பிடுற மரபு இருக்குது. அதுபோல் இவர்கள் செங்கேணின்ற குடியை சார்ந்தவர்கள். அப்புறம் இந்த குடிப்பள்ளி என்பது அந்த ஊரில் வாழ்ந்த பள்ளி பள்ளின்ற ஒரு சாதியை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த செங்கேணி அப்படின்றது இப்போவும் நீங்கள் திண்டிவனம் பகுதியில் போனீங்கன்னா செங்கேணி அம்மன் வழிபாடு அந்த பகுதியில் இருக்கிறது அப்படின்றது இப்போவும் இப்போவும் நீங்கள் திண்டிவனம் பக்கம் போனீங்கன்னா செங்கேணி அம்மன் வழிபாடு அந்த பகுதியில் இருக்குது. நிறைய பெண்களுக்கு செங்கேணின்னு பேர் வைக்கிற வழக்கம் அந்த பகுதியில் இருக்குது. அப்போ இது சம்புவராயர் காலத்தந்தொட்டு இன்னமும் அது வழக்கில் இருக்குது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ இந்த செங்கேணி, குடிப்பள்ளி, அப்புறம் நாலாயிரவன் அப்படின்னா நாலாயிரம் படைகளுக்கு தலைவன் அப்படின்னு அர்த்தம். இப்போ நாலாயிரம் படைகளை உடைய சம்புகுல பெருமாள் அல்லது அத்திமல்லன் சம்பு சம்புகராஜன், அத்திமல்லன் சம்புகராஜன் இப்படிலாம் நீளமான பெயர்கள் தான் இவங்க வச்சிருக்கிறாங்க. அதனால் இவர்கள் திண்டிவனம் பகுதியிலிருந்து பின்னாடி அரசர்களாக வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
சம்புவராயரை பத்தி நிறைய தகவல்களை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. மேலும் நம்ம தொடர்ந்து நிகழ்ச்சியில வந்து அவரை பத்தி நம்ம இன்னும் விரிவா நம்ம பேசலாம். வணக்கம்.
மிக்க நன்றி.
TNMEDIA நேயர்களுக்கு நன்றி. சம்புவராயரை பத்தி தொடர்ந்து நம்ம நிகழ்ச்சியில பார்க்கலாம். வணக்கம்.